Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு புதிதாக Swaraj மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கேன். அதை பற்றி முழு வீடியோ பார்க்க நண்பர்களே, நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா வாங்கிக்கொள்ள நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே subscribe பண்ணி பாருங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் உங்களோட. நீங்கள் பார்க்கக்கூடிய மினி டிராக்டர் பார்த்தீங்கன்னா Swaraj தயாரிப்பான 724 XM mini tractor மற்றும் மினி டெய்லர் ரெண்டுமே சேர்த்தி தான் கொடுக்கறதா பார்ட்டி சொல்லிக்கிறாங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 24 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க இது. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் பேரில் தாங்க வண்டி இருக்குதுங்க. ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா 770 மணி நேரம் வண்டி ஓடி இருக்குதுங்க. டூ வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க. டிராக்டர் மற்றும் டெய்லர், மினி டெய்லர், இந்த டிராக்டருக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய டெய்லர் ஒன்று கொடுக்குறதா பார்ட்டி சொல்லிக்கிறாங்க. வண்டி இன்பில்ட்டாக பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. வண்டி கூடிய டெய்லர்லேயும் ஃபோட்டோவில் காமிக்கிறேங்க. மிக தெளிவாக இருக்குதுங்க டெய்லர் ஃபுல்லாமே. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா 70% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்திங்கன்னா 60% இருக்குதுங்க. வண்டி டெய்லர் ரெண்டும் சேர்த்து என்ன ரேட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 3,95,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்களை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனை பண்ணணும் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.